ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நேர்வழியில் அடைய முடியாததை ஒரு நாளும் குறுக்கு வழியில் அடைந்துவிட முடியவே முடியாது. நீ செல்லும் மார்க்கம் நல்லதாக இருந்தால் உன்னுடைய இலக்கும் தானாகவே நல்லதாகிவிடும். அதாவது பிறந்த குழந்தை கூட அழுகை என்னும் புரட்சி செய்துதான் தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்கிறது. உண்மைதானே? ஆகையால் கீழே விழுந்தால் கை கொடுக்க யாரும் இல்லை என்று பயந்து விடாதே. கவனித்துப்பார், உன்னிடமே இரண்டு கைகள் உண்டு. தன்னம்பிக்கையோடு ஊன்றி எழுந்தால் நீயே எழுந்து விடலாம். தன்னம்பிக்கையோடு ஊன்றிவிடு. அதுபோல் மழையிலும் இடியுண்டு, ரோஜாவிலும் முள்ளுண்டு, கனியிலும் புளிப்பு உண்டு, கறக்கும் பாலிலும் சலிப்புண்டு. புரிஞ்சுக்கோ. எதுவும் இல்லாத போது சமாளிக்கும் திறமையும் எல்லாம் உள்ள போதும் நீ நடந்து கொள்ளும் முறையும் வெற்றியை தீர்மானிக்கிறது. முயற்சி செய் தங்கமே, வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். நான் சொல்லும் உதாரணத்தை நீ நினைத்து கொண்டால், புரிந்து கொண்டால் தன்னம்பிக்கையோடு எழுந்து விடுவாய். ஊன்று எழுந்து விடுவாய். நான் சொல்வதை கேள். உன்னட்ட இரண்டு கைகள் இருக்கு. எழுந்திரு தங்கமே, ஊன்றி எழுந்திரு. தன்னம்பிக்கையோடு ஊன்றி எழுந்திரு. வாழ்க்கையில் உனக்கு வெற்றி நிச்சயமாக காத்து கொண்டிருக்கிறது. ஓம் சாய்ராம்.